அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்ட இளைஞர்களுக்கோர் அரிய வாய்ப்பு. வருகிற 1.11.2025 சனிக்கிழமை அன்று காலை 8:30 மணி முதல் மதியம் 2.30 மணி வரை பட்டுக்கோட்டை ஏனாதி ராஜப்பா கலை கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு மற்றும் இளைஞர் திறன் திருவிழாவானது நடைபெறவுள்ளது. இம்முகாமினை மகளிர் திட்ட அலுவலகம் ஏற்பாடு செய்துள்ளது. இதில் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்த அனைத்து ஆண் பெண் இருபாலாரும் கலந்து கொள்ளலாம். 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு 5000க்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளன. மேலும் DDUGKY திட்டத்தின் கீழ் இலவச திறன் பயிற்சிக்காக அடையார் ஆனந்தபவன் பயிற்சி மையத்தில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பயிற்சிக்கும் இன்ஃபோநெட் பயிற்சி மையத்திலிருந்தும் ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளன. வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் இளைஞர் திறன் திருவிழா குறித்த விவரங்களை கீழே இணைப்பில் கண்டுள்ள நோட்டீஸிலும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள எண்களுக்கும் தொடர்பு கொள்ளலாம். கீழே உள்ள விண்ணப்ப படிவத்தில் விருப்பமுள்ள இளைஞர்கள் தங்களது விவரங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைவரும் வாரீர், பயனடைவீர். நன்றி, வணக்கம்.